இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 4 ஆண்டு நிறைவு பெற்று விட்டது. கிட்டத்தட்ட 51 மாத காலம் இந்த ஆட்சி திமுக ஆட்சி நடந்திருக்குது. இந்த 51 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியில ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்தாங்களா? இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நீண்ட நாள் கோரிக்கை அண்ணன் திண்டுக்கல் அண்ணன் அவர்கள், சீனிவாசன் அவர்களும் அண்ணன் நத்தன் அவர்களும் அவர் கோரிக்கை வச்சாங்க, எங்கள் பகுதிக்கு ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்று. சுமார் 350 கோடி, 350 கோடி செலவுல பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து இந்த பகுதி மக்களுக்கு உயர்தர அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அற்புதமான மருத்துவமனையை கொடுத்த அரசு அதிமுக அரசு. அது மட்டுமல்ல, குடிநீர் திட்டம் இந்த பகுதி மக்களுக்கு தங்குதடையெல்லாம் குடிநீர் வேணும்னு கேட்டீங்க, அதையும் கொடுத்தோம். இன்றைய தினம் 4 நாளைக்கு ஒரு முறைதான் திண்டுக்கல் நகர மக்களுக்கு குடிநீர் நிலைகிறது. இப்படிப்பட்ட அவல ஆட்சி வேணுமா? அது மட்டுமல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு தமிழகத்தில் சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்ல, பாட்டியம்மாவுக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி திமுக ஆட்சி. இன்றைய தினம் நீங்க வலைதளத்துல பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு ஒரு சென்னை நெற்குன்றம் பகுதியில 4 சவரன் தங்க நகை இன்றைக்கு திருட்டு போயிட்டு இருக்கு. அந்த சிசிடிவி காட்சி, அந்த பஸ்ல ஒரு ரூபாய் சிசிடிவி காட்சி இருக்கு. அதை பார்த்து திமுக கட்சி சேர்ந்த பெண் ஊராட்சி மன்ற தலைவர் அந்த அம்மா திருடி இருக்குது, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த அம்மா மீது 10 திருட்டு வழக்கு இருக்குது. இந்த ஆட்சி உருப்படி அம்மா ஏங்க நினைச்சு பாருங்க, திமுக கட்சி சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் திருடி இருக்கிறானா இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி? திருட்டு கும்பல் ஆட்சி இல்ல. ஒரு பானை சோற்றுக்கு, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அது மாதிரி ஒரு ஆட்சியினுடைய நிலைப்பாட்டை ஒரு சான்று மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்னா அந்த பகுதி மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் தேர்ந்தெடுக்க வேணும். ஆனா திமுகவுல ஒரு திருட்டு வழக்கில் ஈடுபட்டு இப்ப திருடி கையும் களவுமா பிடிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா?
இதுதான் எப்படின்னா இந்த திண்டுக்கல் மாநகராட்சியில 4 கோடி 66 லட்சம் முறைகேடு நடந்திருக்குது. நீங்க இங்கதான் மாநகராட்சி இருக்கு, இதான் ஊழல் முடிஞ்ச இடம். பரவாயில்ல, அண்ணன் கரெக்டான இடத்துல தான் போட்டிருக்காரு. ஏன்னா மக்கள் மறந்துடக்கூடாதுல்ல. அற்புதமான இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்காரு. 4 கோடி 66 லட்சம் இந்த மாநகராட்சி இருக்கிற மக்களுடைய வரி பணத்தை சுருட்டிய மாநகராட்சி இந்த திண்டுக்கல் மாநகராட்சி. இன்னைக்கு மக்கள் எதுக்காக வரி கட்டுறாங்க? நல்ல குடிநீர் கொடுக்கணும், நல்ல சாவரிசி கொடுக்கணும், கழிவுநீர் வெளியேற்றணும், தெருவிளக்கு நல்லா இருக்கணும், எங்க சுகாதாரமா இருக்கணும், குப்பையெல்லாம் நல்லா அள்ளணும். இதுக்காக கஷ்டப்பட்டு வரி கட்டுனா அந்த வரி பணத்தை கொள்ளையடிக்கின்ற கும்பல் திமுக கும்பல். உண்மைதானே? பத்திரிகை செய்தி வந்ததுல இந்த 4 கோடி 66 லட்சம் இந்த திண்டுக்கல் மாநகராட்சியிலே முறைகேடு நடந்ததாக இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம், திமுக நிர்வாகத்துல இப்படி கோளாறு ஏற்பட்டு இவர்களே வழக்கு போட்டு இந்த அதிகாரி சில பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது உண்மைதானே? இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? இங்கதான் எப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் கிளம்பிட்டாங்க. அதாவது கிராமத்துல சொல்லுவாங்க, எரியர் வீட்டுல பிடுங்குது மிச்சம், எரியர் வீட்டுல பிடுங்குவது லாபம். அப்படி திமுக கட்சிக்காரர் எங்கெங்கெல்லாம் மேயரா இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் ஊழல். கோயம்புத்தூர் எடுத்துங்க, அங்க இருக்கிற மேயர் அங்க இருக்கிற கவுன்சிலருக்கு பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை மாத்திருக்காங்க. காஞ்சிபுரத்துல அங்க இருக்கிற ஆளுங்கட்சி மேயர், திமுக ஆளுங்கட்சி கவுன்சிலர், அங்கு வர்ற பணத்தை பிரிப்பதுல பிரச்சனை, அங்க பிரச்சனை. திருநெல்வேலி அங்க இருக்கிற மாநகராட்சி, அங்க இருக்கிற கவுன்சிலர் திமுக கவுன்சிலர் திமுக மேயர் மீது நம்பிக்கை தீர்மானம் பண்றாங்க, அங்க பிரச்சனை. இப்படி தமிழ்நாடு இருக்கின்ற பல்வேறு மாநகராட்சியில மிகப்பெரிய முறைகேடு. அந்த முறைகேடெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை முறையாக விசாரிக்கப்பட்டு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதோட பக்கத்துல மதுரை மாநகராட்சியில கொஞ்சம் கொஞ்சமா கொள்ளையடிக்கல, 200 கோடி கொள்ளையடிச்சிட்டாங்க. 200 கோடி இந்த வரி வசூல மட்டும் முறைகேடு செஞ்சு மக்களுடைய வரி பணத்தை 200 கோடி ஊழல் செஞ்சு இன்றைக்கு அந்த திமுக மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்க இருக்கின்ற அந்த மாநகராட்சி இருக்கின்ற 5 மண்டல குழு திமுக தலைவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. 2 குழு தலைவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. சில அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறாங்க. ஆளுங்கட்சி திமுக, ஆளுங்கட்சி மேயர், ஆளுங்கட்சி மேயருடைய கணவர் கைதி, ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியில் இருக்கின்ற அந்த மண்டல குழு தலைவர் ராஜினாமா, ஆளுங்கட்சியில முறைகேடு நடந்தது அவர்களே கண்டுபிடிச்சு அதிகாரிகளை கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? எதுக்கெல்லாம் வரி போட்டுருக்காங்க? அது ரொம்ப கேவலம். பன்னிக்கு கூட வரி போட்டுருக்காங்க. பன்னிக்கு வரி போட்டு அந்த பணத்துல கொள்ளையடிச்ச அரசாங்கம் திமுக அரசாங்கம், கேவலமான அரசாங்கம். அங்க என்ன, நாய்க்கு வரி, பன்னிக்கு வரி, ஆட்டுக்கு வரி, மாட்டுக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி போட்டு அந்த வரிய இந்த கொள்ளை கும்பல் பாகம் பிரிச்சு அதுக்குள்ள பிரச்சனை வந்து வெளிச்சத்துக்கு வந்து இன்றைக்கு நீதிமன்றம் வரைக்கும் போயாச்சு. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதெல்லாம் முறையாக விசாரிக்கப்பட்டு யாரெல்லாம் இந்த மாநகராட்சியிலே, இந்த மதுரை மாநகராட்சியில, தமிழ்நாட்டுக்கு அனைத்து மாநகராட்சியிலும் நடைபெற்ற அந்த ஊழல் முறைகள் கண்டுபிடிக்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் தவறு செய்தால் சட்ட ரீதியாக அதிமுக அரசு அமைந்த பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும். அதோட இது சின்ன ஊழல், இன்னும் பெரிய ஊழல் இருக்குது. டாஸ்மாக் ஊழல் பெரிய யாருன்னு 10 ரூபா பாலாஜி நல்லா பேர் ஞாபகம் வச்சிருக்கிறீங்க. நாங்க மறந்தாலும் நீங்க மறக்க மாட்டீங்க. ஆக மக்களுக்கு முழுமையா தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கு ஒரு இந்த தமிழ்நாட்டுல 6000 பிராந்தி கடை இருக்குது. அதுல நிறைய பார் இயங்கிட்டு இருக்குது. அதுல பெரும்பாலான பாரு ஒரே கும்பல் 2500 பார் அவர்களே ஏழை எழுதிட்டாங்க. இந்த பார்ல முறைகேடா விற்பனை செய்கிறாங்க. கடையில விற்பனை செய்கின்ற பாட்டிலுக்கு ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா கொடுத்து தான் நம்ம வாங்க வேணும். அப்படி ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் இந்த டாஸ்மாக் கடையிலிருந்து விற்பனை ஆகுது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா மாசத்துக்கு கணக்கு ஒரு நாளைக்கு 15 கோடி, மாசத்துக்கு 450, வருஷத்துக்கு 5400 கோடி ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகம் வாங்குறதுல இருந்து மேலத்துக்கு போயிட்டு இருக்குது. 4 வருஷத்துல 22,000 கோடி இந்த டாஸ்மாக் மட்டும் இந்த 10 ரூபா பாட்டிலுக்கு அதிகமாகி வசூல் செஞ்ச அரசாங்கம் இன்றைக்கு திமுக அரசாங்கம் என்று எல்லா வலைதளத்திலையும் வந்துட்டு இருக்குது. எல்லா தகவல் பத்திரிக்கை எல்லாம் நாரி போயாச்சு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஈடி உள்ள வந்தாச்சு. ஈடி வந்த பிறகு, மத்திய அரசு இருக்கிற ஈடி வந்த பிறகு அந்த டாஸ்மாக்ல முதற்கட்டமா சோதனை நடத்தி 1000 கோடி ஊழல் நடைபெற்றதாக, முறைகேடு நடைபெற்றதாக இன்றைக்கு பத்திரிகையில செய்தி முழுமையா விசாரிச்சா 40,000 கோடி இந்த டாஸ்மாக்ல முறைகேடு இருப்பதாக அவர்கள் எல்லாம் வலைதளத்தில் செய்தி வந்துட்டு இருக்குது. ஆக இவ்வளவு பெரிய ஊழல் செய்கின்ற கட்சி ஆட்சிக்கு வர வேண்டுமா சொல்லுங்க?
நீங்க தாங்க நீதிபதி. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு பிறகு இன்னைக்கு காலையில ஆலோசனை கூட்டம் அண்ணன் அவர்கள் ஏற்படுத்தாங்க. அண்ணன் திரு சீனிவாசன் அவர்களும் அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் இந்த அதோடு எல்லா அமைப்பையும் சேர்ந்த ஒரு 13 அமைப்பை சேர்ந்த அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டம். அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னென்ன உங்க தொழில பிரச்சனை அவர் குறிப்பிட்டாங்க. ஒருவர் குறிப்பிட்டாரு, சொத்து வரி ஏத்திட்டாங்க அப்படின்னா, சொத்து வரி ஏத்திட்டாங்க. எவ்வளவு? கடைக்கு 100%.